உலகத்தை எங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையிலே படித்து சுவைத்த பல்வேறு வகையான இலக்கிய பிரதிகள் தருகின்ற வாசிப்பு அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இன்னும் சில நாட்களிலே வாசிப்பு மாதம் பிறக்க இருக்கின்றது. எனவே அந்த வாசிப்பு மாதத்திலே அதிகதிகளவான வாசிப்பு பிரதிகளை உங்களோடு நாங்கள் அறிமுகம் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். குறிப்பாக மிக அண்மையிலே அரச இலக்கிய விருது விழா நடைபெற்றிருக்கிறது. எமது பிரதேசங்களைச் சேர்ந்த பல படைப்பாளிகளுக்கும் அந்த விருது விழாவிலே விருதுகள் கிடைத்திருக்கின்றன. அவர்கள் அத்தனை பேருக்கும் அதை பதிப்பித்த பதிப்பகங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் ஒரு வாசிப்பு சூழலிலே இப்படியான விருதுகள் படைப்பாளிகளுக்கான அங்கீகாரங்களாக அமைவதுடன் வாசிப்பை மேலும் படைப்புகளை படைப்பாளிகள் தருவதற்கான ஒரு உந்துதலாகவும் அமைகிறது. அந்த வகையில்தான் மிக இளைய படைப்பாளிகளினுடைய வருகை அல்லது புதிய படைப்பாளிகளினுடைய வருகை என்பது கூட மிக ஆரோக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இலக்கியத்தில் அப்படி இயங்குகிற புதிய படைப்பாளிகளை காண்பது அரிதாக இருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலையும் இருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான கருத்து நிலைகளுக்கு மத்தியில் தான் எங்களுடைய இலக்கிய பிரசவங்கள் அல்லது இலக்கிய வெளியீடுகள், இலக்கிய வாசிப்புகள், அது பற்றிய உரையாடல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலிலே ஏற்கனவே கடந்த ஆண்டுகளிலே தன்னுடைய இரண்டு கவிதை தொகுதிகளை அறிமுகம் செய்து இப்பொழுது மூன்றாவது கவிதை தொகுதியாக புல்வெளி புல்வெளி என்ற தலைப்பிலே அமைகின்ற சூழலியல் சார் கவிதைகளின் தொகுதியாக அமைகிற இந்த கவிதை தொகுதிகளை தந்திருப்பவர் சூனா ஜெயசீலன் அவர்கள். ஏற்கனவே அவர் பற்றிய ஒரு அறிமுகத்தை கூட அவருடைய முதற் கவிதை தொகுதிகள் சார்ந்து பல நாட்களுக்கு முன் அல்லது பல வருடங்களுக்கு முன் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருப்பேன். ஆனால் புதிதாக இயங்குகிற அந்த படைப்பாளிகளின் தொடர்ச்சியான இலக்கிய பயணம் என்பது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது என்ற வகையில்தான் இன்றைக்கு இந்த புல்வெளி புல்வெளி சூழலியல் கவிதைகள் முற்றுமுழுதாக சூழலியல் சார்ந்த கவிதைகளின் ஒரு தொகுதியாக இது அமைகிறது. அழகான அட்டைப்படத்தோடு இது நான் நினைக்கிறேன் விஜய் பதிப்பகம், வவனியாவை களமாக கொண்டு இயங்குகின்ற விஜய் பதிப்பகம் இன்றைக்கு ஈழத்து பதிப்புச் சூழலிலே நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சிகளிலும் சொன்னதைப் போல ஒரு முக்கியமான பதிப்பகமாக பதிப்பாளர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே புத்தகத்தை பதிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வெளியீட்டு விழாவுக்கும் வருகை தந்து விஜய் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் அவர்கள் அந்த படைப்பாளிக்கு விருது வழங்குகிற அல்லது அவருக்கு ஒரு அன்பளிப்பு, ஒரு நினைவு சின்னம் கொடுத்து ஊக்கப்படுத்துகின்ற நிகழ்வுகளை கூட நாங்கள் பார்க்கிற போது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இது இருக்கிறது. அந்த வகையில் தான் மிக அண்மையிலே நடந்த சர்வதேச யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக புத்தக கண்காட்சியின் ஒரு அங்கமாக நிகழ்ந்த ஒரு புத்தக அரங்கிலே, வெளியீட்டு அரங்கில் தான் இந்த புல்வெளி புல்வெளி என்ற இந்த சூழலியல் கவிதைகளும் வெளியிடப்பட்டிருந்தன. முற்றுமுழுதாக சூழலியல் சார்ந்த சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு அவற்றை கவித்துவத்தோடும் அணிநயத்தோடும் அழகியலோடும் வெறும் ஒரு பிரசாரத்தன்மை கொண்டதாக அல்லாமல் அல்லது ஒரு அறிவுரை பாங்கான தன்மைகள் கொண்டதாக இந்த கவிதைகள் இருந்தாலும் அதற்குள்ளும் அவை இணைத்து சொல்லுகின்ற அழகியல் கூறுகளினாலே கவிதைகள் தனித்துவமான இடம்பெறுகின்றன என்று சொல்லலாம். அந்த வகையில் பருத்தித்துறையை பிறப்பிடமாக கொண்ட சூனா ஜெயசீலன் என்ற அந்த இளைய கவிஞருக்கு ஒரு நல்ல கவிதை எதிர்காலம் இருக்கிறது என்பதை இந்த தொகுதி கூடாகவும் அவர் மெய்ப்பித்திருக்கிறார். குறிப்பாக இங்கே இந்த தொகுதி பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், அதற்கப்பால் சூழல் பாதுகாப்பு, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 17 நிலைபேறான வளர்ச்சி இலக்குகள், ஒரு வித்தியாசமான முறை. அந்த இலக்குகள் ஒவ்வொன்றுக்கும் கூட ஒரு கவிதை வடிவிலே அதை எழுதி ஒரு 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 சூழலியல் சார்ந்த எண்ணக்கருக்கள் பலவற்றை ஒரு கவிதை என்ற வாகனத்துக்குள்ளாலே மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற ஒரு உன்னத முயற்சியை ஜெயசீலன் அவர்கள் செய்திருக்கிறார். காத்திரமாக அது நிகழ்ந்திருக்கிறது என்பதை இந்த கவிதைகளை படிக்கிற போது நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கிறது. எனவே இதில் பல கவிதைகள் இருப்பதனாலே எல்லா கவிதைகளையும் சொல்லுவது இந்த நேரத்துக்கு பொருத்தமில்லை என்பதால் ஆங்காங்கு ஒவ்வொரு தலைப்புகள் சார்ந்திருக்கிற கவிதைகள் அவருடைய கவித்துவத்தை வெளிப்படுத்துகின்ற தன்மையில் அமைகிற கவிதைகளை ஒரு பதச்சோறாக படித்து சுவைத்த அனுபவமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எண்ணுகிறேன். குறிப்பாக இந்த நாட்கள் பல்வேறுபட்ட சிந்தனைகளோடு நகர்ந்து கொண்டிருக்கிற நாட்கள், ஆய்வு சார்ந்து, கல்வி ஆய்வு சார்ந்து சிந்திப்பதற்கான நாட்களாக இருக்கின்றன. சிறுவர் உரிமை சார்ந்து, சிறுவர் இலக்கியங்கள் சார்ந்து சிந்திப்பதற்குரிய நாட்களாக இருக்கின்றன. குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரதேச சபைகள், நகர சபைகள் உள்ளூராட்சி வாரத்தை கொண்டாடி சூழல் சார்ந்த பல செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் இந்த சூழலியல் சார்ந்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தூக்கணாக்குருவி என்று இந்த கவிதை முதல் கவிதை தொடங்குகிறது. கவிதையின் ஆரம்பத்திலே பல்வேறு வகையான பறவைகள், தூக்கணாங்குருவி, கிளி, மரங்கொத்தி, மீன்கொத்தி, ஆந்தை என்று சொல்லி அந்த குருவிகள், இது வழமையாக இந்த பறவைகள் போன்ற கவிதைகளை எழுதுகிற போது அது சிறுவர்களுக்கான கவிதைகளோ என்று நாங்கள் எண்ணத் தோன்றும். ஆனால் இவர் அப்படி அல்லாமல் இவற்றை ஒரு சூழல் நேய கவிதைகளாக, இந்த குருவிகள் எவ்வாறு எங்கள் சூழலிலே எங்களுக்கு பயன்மிக்க செயற்பாடுகளை செய்கின்றன என்பதை, உதாரணமாக தூக்கணாம் குருவிகளே, நட்டு வைத்த மரங்களில் புட்டுக்குழல்கள், ஒட்டி வைத்த புதுமை பறவைகளே, லாவகமாயாடும் லாம்புகளின் சிற்பிகளே. அந்த தூக்கணாங்குருவியை வர்ணிக்கும் போது கையாளுகிற அந்த வார்த்தைகள் மிக அற்புதமாக இருக்கும். நட்டு வைத்த மரங்களில் புட்டுக்குழல்கள், அவருக்கு அப்படி தெரிகிறது. கட்டிடக்கலையின் கற்பனைகளை எங்களுக்கு கற்பிங்களே, அருகில் பச்சை வயல்கள், பெருமரத்தின் உச்சியில் ஆற்றோடை, ஓரத்தின் காற்றோடு அசைந்தாடும் கூடுகள் காற்றோடு இசைந்தாடுமே என்று தூக்கணாம் குருவிகள் கூடு கட்டுகின்ற அந்த அந்த அதனுடைய வாழ்க்கை பரப்பை சொல்லி, தாலாட்டும் காற்றில் தலையாட்டும் கூடுகள் சுதந்திர தாயகங்களோ, சொந்த கூடுகள் உங்களுக்கு அந்நியர் ஆக்கிரமிக்காத சொந்த நாடுகளோ என்று சொல்லி சாதுவாக ஒரு அரசியல் சார்ந்த சிந்தனைகளை அந்த இயற்கைக்குள்ளே இணைத்து பேசுவதாக அந்த கவிதையை இவர் இங்கே அமைத்திருக்கின்றார். அதுபோல மரங்கொத்தி என்ற கவிதையிலே கானகத்துள் புகுந்ததும் மேளந்தட்டும் சத்தமே, மரங்கொத்திகள் அப்போது மரங்களை கொத்துமே, மரம் கொத்திக்கும் மரத்துக்கும் நடப்பதென்ன மரண யுத்தமா, மரங்கள் சிந்திக் கொள்வது மரணித்து வடிகின்ற இரத்தமா என்று கேள்வி கேட்பதாக ஒரு அற்புதமாக இவருடைய அந்த சொல்லாடல், அதாவது இந்த கவிதையை அவர் எடுத்துச் செல்கின்ற மொழியும் அதற்குள்ளே அவர் கையாண்டிருக்கக்கூடிய அணி சார்ந்த கற்பனைகளும், ஏற்கனவே அவருடைய கவிதை தொகுதிகளிலெல்லாம் இந்த அணிகளை மிக லாவகமாக அவர் கையாள்வார். அந்த வகையில்தான் அதிகாலையில் சுப்பிரபாதங்களாய் அன்பின் மொழியில் அர்ச்சனைகளாய் காற்றை குளிராக்கும் குயில்களே, காதை கனிவாக்கும் கவிதைகளே என்று பேசுகிறார். இப்படியாக இந்த ஒவ்வொரு பறவைகளினுடைய கவிதைகளுக்குள்ளும் நாங்கள் கற்பனைகள், அவர் தன்னுடைய கவிதையின் கற்பனைகளை பறக்க விட்டிருக்கிறார். பறவைகள் மட்டும் இங்கே பறக்கவில்லை, அவருடைய கவிதையின் மொழி கற்பனை எல்லாம் சேர்ந்து பறக்கிற போது அது தருகிற அனுபவம் என்பது மிக அலாதியானதாக இருக்கிறது. எனவே சூழல் நேய கவிதைகளை சொல்ல வந்த அவர் அந்த சூழல் சார்ந்த விடயங்களையும் சொல்லுகிற சமநேரத்தில் அதை ஒரு அழகியலுக்குள்ளாலே இணைத்து வைத்து பேசுகின்ற வகையிலே அவருடைய கவிதைகள் சிறப்பு பெறுகின்றன. இருள் சூழ்ந்த வானத்தில் மயானத்தின் அமைதியோடு மௌனத்தை இசையாக்கி மரகத கண்களை தூண்டிலாக்கி இரவோடு உறவாடும் ஆந்தை என்று ஆந்தையை விழித்து பேசுகிறார். இப்படி பல்வேறு வகையான கவிதைகளுக்குள்ளே பிணம் தின்னி கழுகுகள், அதை ஒரு குறியீடாகவே அவர் இங்கு கையாளுகிறார். அந்த வகையில் பிணந்தின்னி கழுகுகளோ மனம் எண்ணவில்லையே பெயர் கேட்கவும், வனம் திரியும் வண்ண பறவை என்றால் மனம் கவரும் இன்னிசை பறவை என்றால் ரசிக்கலாம், அவைதானே நற்பறவைகள், இதுவென்ன அகோரப் பறவை, இதில் என்ன அதிசயத்தன்மை என்று கேள்வி கேட்டு அந்த பறவை பற்றிய விடயங்களை ஒரு வகையான அனர்த்தங்களோடு இணைத்து வைத்து அவர் இங்கே பேசுவதாக இது அமைகிறது. இவ்வாறு பறவைகள் பற்றி அவருடைய புரிதல் அமைகிற போது விலங்குகள் பலவற்றை பற்றியும் அவர் இங்கே பேசுகிறார் கவிதைகளாக. அணில் பற்றி பேசுகிற போது அழகு குட்டி செல்லம், அணிற்பிள்ளை தங்கம், அணில் துள்ளி பாயும் அலைவரிசை சந்தம். சில வேளை இந்த கவிதை ஒரு சிறுவர் இலக்கியம் சார்ந்து சிறுவர்களுக்கான ஒரு மொழிதலில் எழுதப்பட்டிருப்பதாக கொள்ள முடியும். எனவே இந்த சூழலியல் கவிதைகளிலே அவர் அந்த மொழியை பல்வேறு நோக்கங்களுக்காக கையாளுகிறார். ஒரு கவிஞன் தன்னுடைய கவிதை மொழியை பல்வேறு சாத்தியங்களுக்காகவும் கையாளத் தெரிந்தவனாக இருப்பதென்பது சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கும். ஒரு பல்சாத்திய மொழிதான் கவிதை, கவிதையின் மொழி. அதை அவர் இங்கே கச்சிதமாக கையாண்டு மிக எளிமையாக அந்த அணில் பற்றிய கவிதையிலே ஒரு சிறுவர் கவிதைக்கான சிந்தனைகளோடு அதை நகர்த்துகிறார். ஆடுகளே ஆடுகளே ஆடுகளத்துள் ஆடுகின்ற ஓடுகின்ற அன்பு புதல்வர்களே, மே மே என்றே மெல்லின மொழியில் சொல்லுகின்ற அழகும் மெல்ல மெல்லமாய் மெல்லுகின்ற அசைவும் அள்ளுமே நெஞ்சினை என்று ஆடுகளை பற்றி பேசுகிறார். இப்படி பூனைகளை பற்றி, அதே போல பண்டா கரடி, வித்தியாசமான டொல்வின், இப்படியாக அவர் இந்த சூழல் நேயம் சார்ந்த ஒட்டகம், ஆமை, யானை, முள்ளம்பன்றி என்று அவருடைய இந்த விலங்குகள் பற்றிய கவிதைகள் வித்தியாசமான தலைப்புகளோடும் உள்ளடக்கங்களோடும் நகர்ந்து கொள்வதை பார்க்கிறோம். புல்லாங்குழல் இசையோடு புதினங்கள் பேசுவான், சொல்லாத காதல் மொழியை தலையாட்டி பேசுவான் என்று சொல்லி ஒட்டகச்சிவிங்கி பற்றி அவருடைய ஒரு கவிதை வரி அமைகிறது. ஏணி போன்ற உயரம், மரம் போன்ற உருவம், மான் போன்ற முகம், தூண் போன்ற கால், தூரிகை போன்ற வால். இந்த எதுகை மோனைகளை அவர் ஓசை சிறப்போடு அடுக்கி மிக எளிமைப்படுத்தி சொல்கிற போது அந்த கவிதைகள் அர்த்தம் பொதிந்தவையாக மாறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல இங்காலை பூச்சிகள், பூக்களின் அலங்கார மேடையில் பாக்களை சிருங்காரம் செய்யும் தேனீக்கள், மலர்களின் சிறகடிக்கும் மகரந்த கனவை நனவாக்க, மதுரத்தேன் ருசித்து கழிக்க மங்கை தேனி மடியில் நுழைவாள் என்று தேனி பற்றிய கவிதையை காதல் சார்ந்த உணர்வுகளோடும் இணைத்து வைத்து அவர் பேசுகிறார். கும்பிடு பூச்சி என்ற ஒரு கவிதை. பொதுவாக இந்த கும்பிடு பூச்சி என்பது பூச்சிக்கும் பொருந்தும், அது போன்றிருக்கிற மனிதர்களுக்கும் பொருந்தும் என்ற வகையான ஒரு அர்த்தம் பொதிந்ததாக இரண்டையும் இணைத்து வைத்து அவர் அந்த கவிதையை அற்புதமாக தந்திருக்கிறார். அதற்கப்பால் அவர் நிழல் மரங்கள், அதாவது சூழல் சார்ந்து பேசுகிற போது சூழல் பாதுகாப்பு சார்ந்த விடயங்கள். எரிக்கும் வெயிலில் தென்றல் விசிறி யாரோ நேசமாய் அணைக்கும் நிழல் மரமே, தென்றல் விசிறி என்று அந்த மரங்களை அவர் பேசுகிறார். இது ஒரு தற்குறிப்பேற்றம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அப்படி பல்வேறு அணிகளை அவர் இங்கே கையாண்டு மிக எளிமையான முறையிலே அந்த இயற்கை தருகிற அனுபவங்களை பேசுகிறார். பனை விரிந்த நாடு பகையை வெல்லும், பனை விழுந்த நாடு பசியாலே வீழும் என்று சொல்லி பனை மரத்தினுடைய பெருமதிகளை பேசுகிறார். பார்த்தினியம் இன்றைக்கு சூழலே அச்சுறுத்தலாக இருக்கிற ஒரு நச்சு செடியாக இருப்பது, அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிற பார்த்தினியம், அதை பற்றியதாக அந்த கவிதை அமைகிறது. பார்த்தினியம் என்பது செடி மட்டுமல்ல, அப்படி மனிதர்களும் எங்கள் சூழல்களில் இருந்தால் அவர்களும் அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்களே என்ற ஒரு குறியீட்டு அர்த்தங்களுக்கூடாகவும் அந்த கவிதை நகர்ந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். கண்டற்காடுகள், இயற்கை தந்த ஒரு கொடை, கண்டற்காடுகள் உங்களை ஊரெல்லாம் தேடுகிறோம், கண்டால் காட்டுங்கள் என்று ஒரு காலத்தில் இருந்த இயற்கை அழிந்து விட்ட பிறகு அதை தேடி தேடி திரிகின்ற அந்த நிலைமைகளை பேசுகிறார். சுண்ணக்கல்லின் சுயசரிதை பேசுகிறார். அதை அவர் இங்கு கவிதையாகவே தந்துவிட, சுண்ணக்கல் தன்னுடைய சுயசரிதையை சொல்கிறது. தான் எவ்வாறு இந்த வியாபாரிகளால் எல்லாம் சுரண்டப்படுகிறோம் என்ற நிலை சார்ந்தெல்லாம் அது விம்மி விம்மி அழுவதாக அந்த கவிதையை அவர் முடிக்கிறார். செங்காந்தள் மலர் பற்றி பேசுகிறார். சிவப்பு மஞ்சள் செங்காந்தல் வர்ணிப்பில் அடங்கா இரு வர்ண கவிதையோ என்று சொல்லி அந்த செங்காந்தல் மலருக்கே உரிய சிறப்புகளை அவர் அங்கு பேசுகிறார். இப்படி துரித உணவு இன்றைக்கு எல்லோருக்கும் உள்ள பிரச்சனையாக இருக்கிற அந்த விஷயம், சாலையோரத்தில் சுவாசத்துக்கு சிநேகிதமாக சுவைக்கான அழைப்பிதழ், இன்று விருந்துக்கு வரச் சொல்லி நண்பன் ஒருவனைப் போல கண்ணுக்கு களிப்பாக்கும் மின்னியல் விளம்பரம் என்று இன்றைக்கு துரித உணவுகளுக்கு அடிமையாகி போய்விட்ட ஒரு சமூகமாக நாங்கள் மாறியிருக்கிற நிலையில் அது பற்றி நகைச்சுவையோடும் எள்ளலோடும் அந்த விடயங்கள் இங்கே பேசப்படுகிறது. ஒலி மாசு, இன்றைக்கு பரீட்சை நெருங்குகிற காலத்திலே ஒலிபெருக்கிகளை அதிகமான சத்தத்தோடு ஒலிபரப்புகிற ஒரு கலாசாரம் எங்கள் மத்தியிலே இருப்பதை அவர் கண்டிப்போடு பேசுகிறார். இப்படி இலத்திரனியல் கழிவுகள், ஐபோன் புதுசு வந்திருக்கு மாமா, ஒன்று வாங்கி அனுப்பி விடுங்கோ, டிவி கொஞ்சம் பழசாயிட்டு ஸ்மார்ட் டிவி வாங்குங்கோ, இப்படி பழையதும் புதியதுமாக வருகிற போது வருகிற இந்த இலத்திரனியல் குப்பைகளை எங்கே நாங்கள் அகற்றப் போகிறோம் என்று கேள்வி கேட்கிறார். இதற்கு அப்பால் மிக ஒரு தருமே இதுவரை தமிழ்ச் சூழலில் எழுதாத ஒரு கவிதை முயற்சியாக ஐக்கிய நாடுகள் சபை 17 வகையான நிலை பேறான அபிவிருத்தி இலக்குகள் என்று சொல்லி, அது ஆங்கிலத்தில் தான் அதிகம் அது வெளிப்படுத்தப்பட்ட ஒன்று. அதை தமிழிலே உள்வாங்கிக் கொண்டு அந்த இலக்குகள் ஒவ்வொன்றுக்குமான ஒவ்வொரு கவிதைகளாக, குறிப்பாக வறுமை ஒழிப்பு, பசியாற்றுதல், உடல் நலம், தொற்றா நோய்கள், தரமான கல்வி, பாலின சமத்துவம் என்று இப்படி 17 விதமான நிலையான அபிவிருத்தி இலக்குகளை ஐக்கிய நாடுகள் சபை கொண்டிருக்கிறது என்ற தன்மை கருதியதாக அதையும் ஒரு கவிதை வடிவிலே அவர் தந்து விடுகிறார். நிறைவாக அவர் ஒரு புதுமை செய்திருக்கிறார். எப்பொழுதும் ஒரு புதுமையான சில விஷயங்களை செய்பவர். இங்கே இந்த நூல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அவர் ஒரு QR கோட்டை இங்கே தந்து, அந்த QR கோட்டுக்குள்ளாலே சென்று ஒரு வருகின்ற ஒரு கூகுள் ஃபோமுக்குள்ளாலே அந்த விடயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்ப சவால்களுக்குள்ளாலே இந்த புத்தகத்தை அவர் அமைத்திருக்கிறார். எனவே ஒரு இளையவர் மிகச்சிறப்பான முறையிலே கவிதை துறையிலே தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இலக்கியத்தின் பல் சாத்திய வழிகளிலும் அவர் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். நம்பிக்கை கொண்ட அவருடைய இந்த வருகைக்கு வாழ்த்து கூறி மீண்டும் மற்றுமொரு சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.